நடைபெற்று வருகிற பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசை தட்டிச் சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மிராமதி தையல் கருப்பையா கூடார். இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவரே கூட்டல அவரே அப்புறம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமணி எம்ஆர் கே கண்ணார். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற மாடு திருவாரூர் புதுப்பட்டு. இப்ப கார் போட்டுப்போ. வேணுங்க வேணுங்க எப்ப பின்னாடி என்ன மாடு போட்டல மணி என்ன பின்னாடி என்ன கடைசி மாடு போட்டல அண்ணே கார் போட்டா. வேணுங்க வேணுங்க முன்னாடி இருங்க வேணுங்க வேணும் போட்டு வேணும் போய் விட்டுலா. எப்ப பின்னாடி என்ன மாடு போட்டல. வாசுதேவர் வாசுதேவர் பின்னாடி மாடு போட்டு வச்சோன்னு கேட்டுட்டு சீட்டை வாங்கி வர சொல்லுங்க.
இன்னும் போட்டல போட்டல போட்டல.
சீட்டு வாங்குறவர் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஒன்று இல்ல இரண்டு சிறிய மாட்டு பந்தயத்தில் பதினைந்து வண்டியார்.
போட்டிக்கிட்டேன் போட்டிக்கிட்டேன் போட்டிக்கிறேன் போட்டிக்கிட்டேன்.
தம்பி பைக்கு எல்லாரும் முன்னாடி போயிருங்க. வலது பக்கம் யாரும் வரக்கூடாதான், காவல்துறையுடைய அறிவிப்பு. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிதான்.
மெதா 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 centre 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 centre.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு சிவகங்கை மாவட்டம் பாகனூரை சேர்ந்த ராஜன் கோபியா. கடுமையான போராட்டம் முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பறவை சின்ன மீனம்மாள் அவரப்பாளர் மூலமைச்சர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கேரளா விஎம் பிரதர்சா நீல வந்தனா பதினெட்டாயிரம் மணியா பசுபதியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு Kerala Prem brother Kerala Prem brother மீனிக்கொண்டாவை சேர்ந்த சிவசோலாய். கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி பெரிய விவசாயி மீனவர்களை பன்னீர்செல்வம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கேரளா விஎம் பிரதர் மீனிக்கொண்டாவை சேர்ந்த சிவசோலை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தமிழைப்பட்டி ஆண்டி பாலவர்களை கவின்ராஜா. நான்காம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் காவலையை சேர்ந்த ஆனந்த பாத்திமா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் நிதர்சன் நிதர்சன் கோத்தநட்டம் வெட்டிய வேங்கைப்புலி சுபபாரன். ரெண்டல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் பேசலாம். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேசான். வலது பக்கம் ஆட்டோ பஸ் வலது பக்கம் ஆட்டோ பஸ் காரணிக்கு ஆறு மாடு பிடிக்கிறீங்க. வலது பக்கம் பஸ் ஆட்டோ கார் போடுதா கார் போட்டு வேற ஓட்டியா வேற ஓட்டியா வேற ஓட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கோட்டநத்தம்பட்டி பெரிய விவசாயி மேலவளவு பன்னீர் செல்வம் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜா. சென்றுல கட்ட சென்றுல கட்ட ஆறு மாடு பிடிக்காதியா.
மெதா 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 மெதா.
சென்றுல கட்ட சென்றுல கட்ட அந்த பைக்கு அந்த பைக்கு யாரும் பைக் விடாதா. பைக் எல்லாம் அட்வான்ஸ் ஆகுது சொன்னா கீழே வாங்க. மாடு பின்னாடி வருவா. ஒன்று இல்ல அந்த பக்கம் பைக் எல்லாம் முன்னாடி ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து ஒன்றுதான். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் செமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சாமி துணை கவின்ராஜா.
போட்டேன் போட்டேன்
தற்சமயம் இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி பெரிய விவசாயி மேலவளவு பன்னீர்செல்வம்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டேன்.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கமேரி சோவியமூர்த்தி திரு வாசிகா. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு எங்க பார்ப்போம்? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல வேறு ஓட்டுங்க, வேற ஓட்டுங்க, வேற ஓட்டுங்க, வேற ஓட்டுங்க, வேற ஓட்டுங்க, வேற ஓட்டுங்க. சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா, ஓட்டாங்க முன்னோட்டு போடா. சென்றல கட்டா, சென்றல கட்டா, சென்றல கட்டா.
மெதா மெதா மெதா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றதாக செவிலிப்பட்டி ஆண்டி பாலகர் சாமி துணை கவின்ராஜா வேண்டுங்களா. இரண்டாவதாக சிங்கமேரி சோவிய மூர்த்தி துணை ஆசிகா. மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபாய். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சுபபாலன் சுப்பையா நினைவாக சுபபாலன் மதியழகாய்.
போட்டு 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 போட்டு.
தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் எதற்கென்று விதற்காய்.
இதுல நல்லா இருந்தாப்பா.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக பறவை நகரத்தந்தை சோழவத்தை சேர்ந்த சின்ன வேலம்மாள்.
கீ கீழே கீழே கடைசி சீட்டு.
ஆறாவதாக மலம்பட்டி ராசத்தேவரா வெள்ளேஸ்வர பட்டியா சிதாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட்டு முருகேஸ்வரா.
போட்டு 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 லைட்டாக போட்டேன்.
கடுமையான போராட்டம்.
அண்ணே ஓடுங்க, லைட்டாக ஓடுங்க. போட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக ஓடியா.
மணிப்பட்டி புலிக்கோடார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து விட்டதாய். முதல் பரிசு பெறுவதற்கு கொடிக்கட்டப்பட்டியை சேர்ந்த ராஜா ராவுத்தரா போட்டுக்க, செமினிப்பட்டியை சேர்ந்த முத்து சாமியா, பதினெட்டாங்குடியை சேர்ந்த இந்துவா, புறவர்காவை சேர்ந்த சதீஷா, நரசிங்கம்பட்டி திருஞானமா, கொட்டகுடியை சேர்ந்த பழனியா, நீல வண்ணனா, பாடுவனேந்தலை சேர்ந்த மகா வேமனா, வல்லாரப்பட்டி சிங்க மாணிக்கமா, கொட்டகுடியை சேர்ந்த குமாரா, பதினெட்டாங்குடியை சேர்ந்த கருப்புவா, பைக்கா பைக்கா தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேமா, பதினெட்டாங்குடியை சேர்ந்த மணியா.
போட்டு போட்டு போட்டேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வெற்றிகள். கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு செமினிப்பட்டி ஆண்டி பாலகர்தாய். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி ஆனந்த பார்த்திபாய்.
ஏ எங்களை சேர்த்துட்டு சொல்லுங்க உள்ள.
பைக்கா பைக் பைக்ல நேரம் இல்லைன்னு பைக் வந்துருயா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் செமினிப்பட்டி ஆண்டி பாலகர்களுடைய கவின் ராஜா.
போட்டேன் போட்டு போட்டு.
வேலை ஓட்டுங்க, வேலை ஓட்டுங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பாகநேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபாய்.
ஏன் அப்படி ஓடிக்கிட்டு இருக்காரு அவரு?
மூன்றாவதாக எங்க பார்க்கிற கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் எதிர்த்தந்த விதர்த்தார் கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்புலி சுபபாலன் வேங்கைப்புலி சுபபாலன் ஓட்டி வந்ததாரது சதீயா.
விடுவோமா? போ லெஃப்ட் ஏற இறங்கி போடு, இறங்கி படுத்துமா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
ஆ போட்டு சரி போட்டு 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 போட்டு.
மெதா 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 அதான் காட்டிட்டு போவாரு. போட்டு போட்டு போட்டு. ம் போட்டேன். போயிரு போயிரு. போட்டேன். சேர்த்துட்டாரா? இல்லை ஒன்று
மதுரை மாவட்டம் செமினி பட்டி ஆட்சி மாணவர் சாமிதுரை கவின்ராஜா ரோட்டில் சாமி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கிடாரி பட்டி ஆட்சி அரசு புல்லட்டு முருகேசன் எஸ்ஐ. நான்காம் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராஜதேவர் கீழவளவு சக்தி அம்பலா.
போட்டு போட்டு.
ஐந்தாவதாக நாகனூரை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். பறவை நகரத்தை போராட்டத்தை சேர்ந்த பறவை கிருஷ்ண வேலம்மாள். ஆறாவதாக வாகனங்களை சேர்ந்த மதியாபி ராஜா ராஜா சோட்டியார். ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் ஏழாவதாக மெய்யப்புறப்பட்டை சேர்ந்த டிடி கோபாலா. எட்டாவதாக சிங்கம்புணரி சேவியமூர்த்தி புலிகோனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் அப்படியே பைக் வந்துருங்க.
அப்படியே ரைட் ஏறி ஒன்றா விடு விடு.
நீ போட்டோகிராபி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. காரை ஓட்டுங்க, காரை ஓட்டுங்க, காரை ஓட்டுறியா? காரை வந்து அடிச்சு பிடிச்சா போச்சியா?
மெதா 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 மெதா.
முதல் வேற ஓட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேங்கக்குடி வேங்கச்சி.
ஒன்றா விடு ஒன்றா விடு.
இந்த பைக்கை குலவத்தில்
போ, நிற்காம போயிடுறேன் போயிடுறேன்.
ஐயா சொன்னா சரியா?
மெதா மெதா மெதா.
சுப்பையா நினைவாக மதியழகன் சிவபாலன் தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் இதற்கென்று விதர்த்தார்.
போட்டேன்
ஓட்டியிருந்த சாரதி திருவரசாவர் சதீஷ் எண்டிப்பட்டியை சேர்ந்த கலெக்டர் சூர்யா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு வெள்ளத்து முருகேசன் காவல்துறை.
போட்டேன்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பாக நேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபனா, ஜெமினிப்பட்டியை சேர்ந்த ஆண்டி பாலகர் ரமேன் ராஜாவா? கடுமையான போராட்டம் பெரிய. கடுமையான போராட்டம். பிறகு நான்காவதாக மலம்பட்டி ராசு.
கீழவளவு சக்தி அம்மள போட்டி கொண்ட பசுபதியா.
பசுவதில்ல பழனி.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். நாலுங்க ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வென்றுதான்.
போட்டேன். ஆ போ போ. நாலு கொண்டாடி.
ஏ கொடி பாய்.
கொடி ஒன்றுக்கு கொடி ஒன்றுக்கு எல்லாம் மாட்ட பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி யாரும் மாடு பிடிக்காதியா. ஓட்டாலும் உள்ளோட்டு பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாலும் உள்ளோட்டு பிளஸ் ஒரு ஆளு.
மெதா மெதா
ஒரு வாரம் முடிச்சா பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்ல.
மெதா மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு
லெஃப்டில் வச்சுக்க அப்படியே அதே மாதிரி.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி. கவனங்கா கவனா கவனா சூர்யா கவனா. ஓட்டாலே உள்ளோட்டு பிளஸ் ஒரு ஆள் பிடிச்சிக்கா. ஓட்டாலே உள்ளோட்டு பிளஸ் ஒரு ஆளு.
ம் அப்படியே நீங்கள்
அடே வேலை விட்டீங்க வேலை விட்டீங்க வேலை விட்டீங்க
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டை நத்தம்பட்டி வேங்கை
மெதா மெதா மெதா. கொடுங்க.
குடுனே குடுனே.
கொடி கேட்டவங்க கொடுங்க டக்குனு.
எடுத்து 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 எடுத்து.
இன்னொரு ஆள் கொடிட்டு போகிற மாதிரி என்னன்னாங்க. போட்டேன்.
இரு இரு இரு.
போ போ நீ போ.
ஓடி நிற்காட்டேன்.
ஏ போ நின்றுங்க நின்றுங்க. ஏ போ நின்றுங்க நின்றுங்க. பூரா கலந்து. ஏ அவன் மாறிட்டாருப்பா அவர் போய்.
இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த மாற்றுவார். மூன்றாவது ஒப்படைக்கப்பட்ட கோட்டை சேர்ந்த சுப்பையா நினைவாக
அண்ணா ஓட்டு ஓட்டு ஓடு கொஞ்சம்.
நான்காவது பறவை வேலை தந்து சோனைமுத்து சேர்வாய்.
ஏ ஓட்டுங்க உள்ள வராம.
அடுத்த நான்காவதாக மலம்பட்டி ராசன் தேவார்.
மெதா மெதா.
சூழவளவு சக்தி அம்மலா பதினைந்து வண்டிகளில் ஐந்து வண்டிகள்
போட்டு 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 போட்டு
அந்த ஊழத்தை உள்ளூர் போய்க்காரு போட்டுக்கிட்டு வந்துருக்க. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகனேரி ஆனந்த பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பேட்டை ஆட்சி அரசு புல்லட் முருகேசனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டருத்தம்பட்டி வெள்ளலூர் நாடு கோட்டருத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபால. நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு கீழவளவு சக்தி அம்பலமா. ஐந்தாவது அமர்ந்திருக்கிற.
பறவை நேரம் தந்து சோழமுத்து சேர்வையா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினைந்து வடியில் இல்ல ஐந்து வடியில் தனியாக. தம்பி வீடியோ போய்க்கு பின்னாடி திரும்பி பார்க்காம விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபா ஓட்டி வருகின்ற சாரி கொலக்கட்டைப்பட்டி ராஜா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கைப்புலி சுப்பையா நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரம் சுதர்சன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மலம்பட்டி ராசு தேவார் மேலவளவு சத்தியம்பலம்.
மாப்பிள மொத மாட்டில் அந்த காட்டுத்தீ குரூப்ஸ் ஆர்கே பிரதர்ஸ் சேர்த்து சொல்லு. கட்டக்காவட்டி
நான்காவதாக மதுரை மாவட்டம் பிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் பெரியசார்.
கட்டக்காவட்டி காட்டுத்தீ குரூப்ஸ் ஆர்கே பிரதர்ஸ் சேர்த்து சொல்லு. மொத மாட்டில்
ஐந்தாவதாக முன்னோடி பறவை நேரத்தந்த சோனிமுத்து தேர்வு நினைவாக சின்ன வேலம்மா மேன்மதுவா.
கமிட்டி கமிட்டி பேரை சேர்த்து சொல்லு. கமிட்டி பேர்
பதினைந்து வடியில் ஐந்து வடியில் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு
அதான் அதான் போட்டு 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 போட்டேன்.
வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
மெதா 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 சென்ட்ரு
வேன்மதுவா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபார் ஓட்டுநரின் சாதி கொலக்கட்டப்பட்டி ராஜா. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கைப்புலி மயில் மகாது வேங்கைப்புலி சேர்ந்த மதியழகா. தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரா சுதர்சா. மூன்றாவது என்னுடைய கிடாரிப்பேட்டை ஆண்டி அரசு புல்லட் முருகேசா. நான்காவதாக மலம்பட்டி ராசு தேவார் கீழவளவு சக்தி அம்பலம். ஐந்தாவது தம்பி தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. உருவாக்கிட்டா ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் பயணம் வச்சிருக்கேன்.
ஆ
மரியாதை பேரு இல்லை. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினைந்து வடி இல்லை ஐந்து வடியில் தனியாக. அப்புறம் சர்வீஸுக்கு தடை, மகாதேவனுக்கு தடைன்னு வரும்போது அப்புறம் யாரு அங்க மாட்டிக்கிறத வேலையை பார்த்துட்டு போயா. வேண்மையாப்படும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? போடுது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த சுப்பையா நினைவாக.
ஏத்தான் எப்படி ஏத்தான்?
மூன்றாவது என்னுடைய வைக்கமாடு கிடாரிப்பேட்டை ஆண்டி அரசு புல்லட் முருகேசன். நான்காவதாக மலம்பட்டி ராசு தேவா கீழவளவு சத்தியமலம்.
ம் பாடு இறக்கு கீழே இறங்கி பாடி பாய் ரைட்டா போயிட்டு பின்னாடி காட்டி வந்துடுவோம்.
ஐந்தாவதாக நகர தந்தை பறவை சோனைமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலமா. பதினைந்து வடிகளிலே ஐந்து வடிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு கட்டக்காளைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக
பாட்டு ம் சென்ட்ராவி
சரியான ஓட்டியா?
ராஜா.
போட்டேன் போட்டேன்.
இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்புலி சுப்பையா நினைவாக நினைவாக.
ம் போ சும்மா போ.
மாவட்ட டிவி புரா
போட்டேன்.
மூன்றாவது பெறுவதற்கு மலம்பட்டி ராசதேவா கீழவளவு சக்தி அம்பலா.
சென்டர் நடுக்கோடு நடுக்கோடு நடுக்கோடு.
நான்காவதா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு எஸ் ஏ முருகேசா. ஐந்தாவதா வந்து இருக்கிற பறவை நகரத்தன்னை சோரிமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மா. பதினைந்து வடிகளிலே ஐந்து வடிகள் தனியா. போடுபா போடுபா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மலம்பட்டி ராசுதேவா கீழவளவு சக்தி அம்பலா. எங்க பாத்துரா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? வெள்ளலூர் நாடு கட்டக்காளைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வேண்புவனை மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டியில் பதினைந்து வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி ராசுதேவா கீழவளவு சக்தி அம்பலா. மூன்றாவதா வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக தூத்துக்குடி மாவட்ட பிவிபுரம் நிதர்சா. போடுபா தம்பி, ஓட்டாளி உள்ளோட்டி வருது ஓடிக்கா தம்பி, உள்ளோட்டி கார்த்தி தம்பி, கார்த்தி வரசு ஓடிக்குங்க, யாரும் மறுத்துக்கிட கூடாது. வேண்டுவா நல்லா அவ்வளவு ஓடி எங்கிட்டு வேணாலும் போகலாம், யாரும் மறுத்துக்கிட கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. ஓட்டுநர் சாரி கொலக்கட்டைப்பட்டி ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மலம்பட்டி ராசு தேவா கீழவளவு சக்தியப்படா. ஓட்டியிருந்து சாதி கொட்டையடி பழனி.
மெதா மெதா மெதா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேங்கைப்படி சுப்பையா நினைவாக மகி பாலன் சுப்பபாலா.
ஏன்னா அங்கிட்டு ஏறு.
தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரத்தை சேர்ந்த சித்தார்த்தா.
ஏறி முன்னாடி ஏறி போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு. போடுமே தம்பி, உள்ளோட்டி இந்த பக்கத்துல இருந்தா அங்கிட்டு போகக்கூடாது. ஆமா பாத்துக்க, அவர்களை பார்த்தா வரசு எடுக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா, கொட்டகுடி பழனியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபா. வேண்டுவா ஓட்ட ஓட்ட உள்ளோட்டியா வரசு ஓட உள்ளோட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மலம்பட்டி ராசு தேவா.
மெதா மெதா
போடுவா போடுவா.
மெதா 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 மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசு தேவா கீழவளவு சக்தி அம்பலா. முத மாட்டுல பெரிய மாட்டுல வர்றாரு, சின்ன மாட்டுல வர்றாரு. போடுவே. முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசு தேவா. முதலாவதாக மலம்பட்டி ராசு தேவா கீழவளவு சக்தி அம்பலா.
மெதா மெதா. ஆ அப்படி போடு.
கடுமையான போராட்டம். வேணுங்களா வேணுங்களா என்ன ஓட்ட ஓட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசு தேவா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
பார்த்து நீ பார்த்து ஓட்டு.
பாரு பழனி. முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி.
ராசுத்தேவர் கீழவளவு சக்தி அம்பலா. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலம் மலம்பட்டி ராசுத்தேவர்.
மெதா மெதா
நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மலம்பட்டி ராசுத்தேவர் கீழவளவு சக்தி அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிற சாரதி கொட்டவெடி பழனியா. இரண்டாவது வீரருக்கு பாகநீர் ஆனந்த பார்த்திபனா வெள்ளலூர் நாடு கோட்டை சேர்ந்த வேங்கைப்பள்ளி சுப்பையாவா? கடுமையான போராட்டம். கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு நகர தந்தை பறவை சோனைமுத்து சேர்வையா? எல்லை சிறுப்பது எல்லை சிறுப்பது கழுத்து எல்லாம் கொடிப்பத்திரா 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 போடுமா. நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் முதலாவதா மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தியம்பலா மலம்பட்டி ராசுத்தேவருடைய போது முதலாவதாக. ஓட்டி சாரதி கொட்டவேரி சின்ன பழனியா. இரண்டாவது பிறகு சிவகங்கை மாவட்ட பாகனேரி ஆனந்த பார்த்திபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் சுரியசா திருஞானா. நான்காவதா வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக டிவிபுரா. ஐந்தாவதாக பரரு நேரத்துக்கு கோரை மட்டும் சேருவார். அன்னை விருது கோப்பு விருது கோப்பு எல்லாம் விருது நேரம். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி ராசுதேவா.
போட்டு
நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலா. இரண்டாவதா சிவகங்கை மாவட்ட பாகனேரி ஆனந்த பார்த்திபா. மூன்றாவதா கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு. நான்காவதா வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேங்கைப்பள்ளி சுப்பையாவா நகர தந்தை பறவை சோனைமுத்து சேர்வையா? முதலாவதாக கீழவளவு, இரண்டாவதாக பாகனேரி, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி, நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா.
போட்டு போட்டு. ஏ திருப்பு திருப்புப்பா.